எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் சில வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்ந்துவிட மாட்டேன் எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பல்வேறு கருத்துக்களை கேட்ட பிறகுதான் நல்ல தலைவன் மீது விசுவாசத்தோடு தொண்டனாக பணிகளை ஆற்றினோம். இன்றைக்கும் தான் தொண்டனாகத்தான் இருக்கிறேன் என்றும் தலைவன் அல்ல என தெரிவித்தார்.
நல்ல தலைமையின் மீது நாம் விசுவாசத்தோடு அந்த பணிகளை ஆற்ற வேண்டும் என்று தொண்டனாக இருந்து நாங்கள் அந்த பணிகளை ஆற்றினோம். இன்றைக்கும் நான் தொண்டனாக இருக்கிறேன் என்பதை வலியுறுத்தி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நான் தலைவன் இல்லை, கருத்துக்களை சொல்கிற ஒரு தொண்டனாக இருந்து இந்த இயக்கத்திலே நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
தான் ஒன்றும் செய்யப்போவதில்லை என கூறிய செங்கோட்டையன், எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அதில் சென்று கொண்டிருப்பதாகவும் தன் லட்சியம் உயர்வானது, தன் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்றார்.
நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று எல்லோரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் செய்ய போவதில்லை. ஏனென்று சொன்னால் எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையை நான் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயர்வானது, என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து பேசிய அவர், இக்கட்டான சூழலில் சில விஷயங்களை வெளிப்படையாக பேச முடியாது என்றாலும் சில வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்ந்துவிட மாட்டேன் என உறுதிபட தெரிவித்தார்.
எங்களை பொறுத்தவரை ஒன்றை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மகாகவி பாரதி அவர்கள் கூறுகிற போது சொன்னதைப் போல சில வேடிக்கை மனிதர்களை போல நான் வீழ்ந்து விட மாட்டேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறேன்.
எந்த பதிலை சொன்னாலும் எப்போது போகும், எப்படி போகும் என்பதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் என குறிப்பிட்ட செங்கோட்டையன், தான் தடுமாறாமல் ஒவ்வொரு வாரத்தையும் அளந்து பேச வேண்டியிருப்பதாகவும் சீமானைப் போல அள்ளி பேசிவிட முடியாது என்றார்.